ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் அனி ப்ராப்பர்ட்டிஸ். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டபிடாரம் தாலுகாங்க, ஓம் சரவணபுரம் கிராமத்தின் அருகில்ங்க ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்திருக்குங்க. பதினஞ்சு அடி தார் ரோட்டு மேலே இந்த இடம் உள்ளதுங்க. தார் ரோடு முகப்பு முந்நூறு அடி உள்ளதுங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த இடங்க. எந்த விதமான வயர் மின்சார மின்னழுத்த வயர்களும் இந்த இடத்துல செல்லவில்லைங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no E B, no fencing, no borewell, no open வெல்லோங்க. இந்த இடத்துல போர் போட்டிங்கன்னா எண்பது அடியிலேயே நல்ல தண்ணீர் வளம் இருக்குன்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு முதலீடு சொத்துங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா மறுசேலுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போதுமானதுங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி பத்தாயிரம் மட்டுமே தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மேலும் இந்த இடங்களை பற்றிய முழு விவரம் அறிய மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.